தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இந்து இந்து என்று மதவெறியோடு சுற்றக்கூடிய ஒரு சில நபர்களுக்கும், இந்த இந்து மதத்தை வைத்து அரசியல் செய்து பிழைக்கக்கூடிய RSS அமைப்பிற்கும் அரசியல் கட்சியான பாரதிய ஜனதாவிற்கும் அருள் தந்தை அவர்களின் செருப்படி பதில் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ ஒரு இந்தோ இஸ்லாமியனோ கிறிஸ்தவனோ அல்ல, நீ முதலில் தமிழன், அதன் பிறகுதான் மதம், முதலில் இனம்தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த காணொலி நீங்களே பாருங்க தமிழ் நெஞ்சங்களே.
சில நேரங்களில் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். என்ன கோயில் பொங்க வச்சு கொண்டாடுறீங்க, கரும்பெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீ என்ன வானத்தை பொத்துக்கிட்ட வந்த? நாம் அடிப்படையில் தமிழர்கள், அதற்கு பிறகுதான் கிறிஸ்தவர்கள். அதை மறந்துவிடக்கூடாது. அடிப்படையில் இந்த மண், வானத்திலிருந்து இங்கு விழுகின்ற தண்ணீர், நீர்நிலைகள் இந்த உடம்பை உருவாக்கியது இந்த மண் தான். மண்ணின் மைந்தர்கள் நாம், புழுதியின் புதல்வர்கள் நாம், தூசியின் தூதுவர்கள் நாம். பின்னி பிணைந்தது. நான் நம்புகிறோம், இயேசு கிறிஸ்துவை நம்புகிறோம், கிறிஸ்துவ சமயம் அதெல்லாம் வேற. ஆனால் அடிப்படையில் நாம் தமிழர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். அதற்கு பிறகுதான்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்றுதான். இந்து மதமாக இருக்கட்டும், இஸ்லாம் மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், மூன்று மதங்களிலுமே மதவெறி கொண்டவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதையெல்லாம் கடந்து தமிழ் மொழி இனமாக ஒன்று சேரக்கூடிய மனிதர்கள் வேண்டும் என்பதுதான் இந்த அருள் தந்தை அவர்களுடைய கருத்து. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.